Hello friends, welcome to R F Reality channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, அந்த கேக்கு, ப்ரெட்டு இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுற டூட்டி ஃப்ரூட்டி வீட்டிலேயே Home made ஆக எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக ஒரு பச்சை பப்பாளி ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து காயாக தான் இருக்கணும், பழுத்த பப்பாளி எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி காயான பப்பாளி நான் ஒன்று எடுத்துக்கிறேன். இப்போ மேல் பக்கம்லாம் நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா R F Reality சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இப்போ மேலே இருக்கிற தோலெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். இப்போ அதுக்கு முன்னாடி இந்த பப்பாளியை நான் ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். ஏன்னா அப்படியே நம்ம வந்து தோல் ரிமூவ் பண்ணோன்னா நம்மளுக்கு வந்து பேலன்ஸ் கிடைக்காது, ஸ்லிப் ஆகிட்டே இருக்கும். அதனால் இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து தோல் ரிமூவ் பண்ணோன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ ரெண்டாக கட் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே இருக்கிற விதையெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு பப்பாளியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதைகள் இருக்கும், இதில் வந்து கம்மியாக தான் இருக்குது. இப்போ மேல் தோலெலாம் நல்லா நம்ம இந்த மாதிரி சீவி எடுத்துக்கலாம். இப்போ தோலெல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ இதை சின்ன சின்ன பீஸாக நான் கட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கீத்து கீத்தாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து சின்ன சின்ன பீஸாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் பார்க்குறதுக்கு நம்மளுக்கு ஒரே சேஃபாக வந்து நீட்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ இதை வந்து குக் பண்ண போகிறோம். இப்போ ஒரு வாணலியில் தண்ணி நான் வந்து சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்ச பப்பாளியை நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து அதிகம் குக் ஆக தேவையில்ல, ஒரு மூணு நிமிஷம் மட்டும் நீங்கள் அரை வேக்காடாக நீங்கள் வந்து குக் பண்ணிங்கன்னா போதும். இப்போ மூடி வச்சு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நம்ம வந்து குக் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம ஒரு வேறு ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ அதே வாணலியில் நான் வந்து அரை கப் அளவுக்கு சர்க்கரை, அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி இதை சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டுட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச பப்பாளி பீஸை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக குக் ஆக தேவையில்ல, ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அந்த ஸ்வீட்னஸ் வந்து எல்லா பப்பாளிலையும் சேர்கிற மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் குக் பண்ணிவிட்டு இதையும் வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ இது சூடாக இருக்கும்போதே நான் வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இப்போ நம்ம வந்து ஃபுட் கலர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ எல்லோ கலர் வந்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். இது மாதிரி கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா குலுக்கி விட்டுக்கோங்க. இது சூடாக இருக்கும்போது நீங்கள் வந்து கலந்திங்கன்னா தான் உங்கள் ஃபுட் கலர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஈவனாக உங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகும். இப்போ நல்லா நம்ம வந்து குலுக்கி விட்டுக்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நான் ரெட் கலர் வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் வந்து எந்த கலர் உங்கள்கிட்ட இருக்கோ அந்த கலரில் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து எல்லோ ரெட்டு இது ரெண்டு தான் இருக்குது, அதனால் ரெண்டு மட்டும் நான் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். க்ரீன் இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். இன்னொரு நாளைக்கு நான் க்ரீன் வந்து வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி நான் மிக்ஸ் பண்ணி நான் எடுத்து வச்சுக்கிறேன். இப்போதைக்கு ரெண்டு கலர் தான் இருக்குது. இப்போ ரெண்டையும் நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் இந்த மாதிரி ரெண்டு கலரையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வெயிலில் நம்ம வந்து காய வச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக இந்த மாதிரி காய வச்சு எடுத்துக்கிறேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் கலர் வந்து இன்னும் காயலை, அதனால் எல்லாமே மிக்ஸ் ஆகிடும். அதனால் தனித்தனியாக இந்த மாதிரி எடுத்து வச்சு வெயிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் வந்து இந்த மாதிரி காய வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து உங்களுக்கு நல்லா ஒட்டாமல் நல்லா ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா உங்களுக்கு ட்ரை ஆயிடுச்சு. இப்போ ஒரு பவுலில் நான் மாற்றிக்கிறேன்.
மாற்றிட்டு இப்போ நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒன்றோடு ஒன்று கலர் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டாது. இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட என்னென்ன கலர் இருக்கோ அது எல்லாத்தையும் நீங்கள் வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். என்கிட்ட ரெண்டு கலர் தான் இருந்தது, அதனால் நான் ரெண்டு கலர் மட்டும் நான் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். க்ரீன் இருந்திருந்தால் இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். இன்னொரு நாளைக்கு நான் க்ரீன் வந்து ட்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போதைக்கு இந்த ரெண்டு கலரும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் டூட்டி ஃப்ரூட்டி வேணும்னா நீங்களும் ரெடி பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் மாதிரியும் கொடுக்கலாம். அதோட கேக்கு, பிஸ்கெட்டு, ஸ்வீட் ப்ரெட்டு நீங்கள் வீட்டில் எது பேக்கிங் பண்ணாலும் இந்த மாதிரி டூட்டி ஃப்ரூட்டியை நம்ம வீட்டில் ரெடி பண்ணி வச்சிட்டோன்னா அதில் வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து குக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இப்போ சூப்பரான நம்மளுக்கு டூட்டி ஃப்ரூட்டி வீட்டிலேயே ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா நியூ இயர் வரப்போகுது. இந்த டூட்டி ஃப்ரூட்டி யூஸ் பண்ணி நான் கேக் ரெசிபி செய்ய போகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thank you friends. நம்ம அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் சந்திக்கலாம்.